கடகம் ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது 2024 ஜூலை மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். கடகம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படின்னு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக கடைசி வரைக்கும் பாருங்கள். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கடகம் ராசி புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம். கிரக நிலைகள்: தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் ராகு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் சூரியன் குரு என கிரக நிலைகள் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள் 9/7/2024 அன்று புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன போக ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/7/2024 அன்று சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன போக ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 15/7/2024 அன்று சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன போக ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 26/7/2024 அன்று புதன் பகவான் அயன சயன போக ஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுகிறார். பலன்களை பார்க்கலாம். ஒரு காரியத்தை செய்யும் முன்பு அது சரியா தவறா என்று பல முறை மனதுக்குள் கேள்வி எழுப்பி பின்னர் ஒரு முடிவு எடுக்கும் கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எல்லா வகையிலும் நல்ல பலனே உங்களுக்கு உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் அதிகரிக்கும். வழக்குகள் சார்ந்த எதிலும் சற்று கூடுதல் கவனமாக இருப்பது நல்லது. வீண் பிரச்சனையில் ஈடுபடாமல் தவிர்ப்பது கூட நல்லதுதான். வீடு, மனை ஆகியவற்றில் முதலீடு செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரம் தொடர்பான மனக்கவலைகள் தோன்றி மறையும். ஆனால் லாபம் கிடைக்க பெறுவீர்கள். புதிய ஆர்டர்கள் வாங்குவது தொடர்பான அலைச்சல்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். கூட்டு தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிலும் நிதானமாக செயல்படுவது நல்லது. மற்றவர்களை அனுசரித்து போவது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். குடும்பத்திலிருந்து பிரிந்து சென்ற நபர் மீண்டும் வந்து உங்களிடம் பேசுவார்கள். அதனால் மகிழ்ச்சி உண்டாகும். வாழ்க்கை துணைக்காக செலவு செய்ய நேரிடும். கோபத்தை குறைத்து இனிமையாக பேசுவதன் மூலம் குடும்பத்தில் அமைதி உண்டாகும். வெளியூர் பயணம் செல்ல வேண்டி இருக்கலாம். மூத்த சகோதரர்கள் மூலம் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு எந்த காரியத்தையும் கூடுதல் கவனத்துடன் செய்வது நல்லது. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும்போது கவனமாக செய்ய வேண்டும். கலைத்துறையினருக்கு முன்னேற்றம் சீரான பாதையில் இருக்கும். எடுத்த பணிகளில் சாதகமான போக்கு காணப்படும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்க பெறுவீர்கள். பொறுப்புகள் கூடும். திறமை வெளிப்படும். வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். அரசியல் துறையினருக்கு உங்களை பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவார்கள். மேலிடத்தில் நெருக்கம் அதிகரிக்கும். மேலிடத்தின் விருப்பத்தை நிறைவேற்றில் ஆர்வம் காட்டுவீர்கள். ஒப்பந்தங்கள் நல்ல முறையில் வந்து சேரும். மரியாதையும் அந்தஸ்தும் உங்களுக்கு இப்பொழுது நன்றாக கூடி வரும்.
மாணவர்களுக்கு பாடங்களை மிகவும் நிதானமாக படித்து மனதில் பதிய வைத்துக் கொள்வது மிக நல்லது. அடுத்தவர்களிடம் பழகும்போது கவனமாக பழகுவது மிகவும் தேவையான விஷயம். புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பதட்ட குணத்தை கைவிடுவது முன்னேற்றத்துக்கு உதவும். காரிய தாமதம் உண்டாகும். ஏதாவது ஒரு வகையில் மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சாதாரணமாக பேசப்போவது அது சண்டையாக மாறலாம். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை தவறி உணவு உண்ண வேண்டியிருக்கும். பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல்கள் ஏற்படும். வாடிக்கையாளர்களுக்கு சரக்குகளை அனுப்பும்போது பாதுகாப்பாக அனுப்புவது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு காரணமாக அலைய வேண்டியிருக்கும். குடும்பத்தினருடன் அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தம் ஏற்படலாம். அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். பிள்ளைகளுடன் அன்புடன் பேசுவது மிகப்பெரிய நன்மையையும் வெற்றியையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இந்த மாதத்திற்கான உங்களுக்குண்டான பரிகாரம் வராகி அம்மனை வழிபடுவதும் காரிய தடைகளை நீக்கி எதிர்ப்புகள் அகலும். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். பணவரத்து கூடும். இந்த மாதத்திற்கான அதிர்ஷ்டக்கிழமைகள் ஞாயிறு, புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் 26, 27. அதிர்ஷ்ட தினங்கள் 20, 21. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.